ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தோட வித்தியாசமான பூக்களை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம முதல்ல பார்க்க போகிறது நாகலிங்க பூ. இந்த பூவை நம்மள சில பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த பூ அதிக இடங்கள்ல காணப்படுறதில்ல. இந்த பூவோட சிறப்பம்சம் என்னன்னா, இது சிவனுக்கு உகந்த பூவாக கருதப்படுது. இந்த பூவை சிவனுக்கு வச்சு படைச்சா நிறைய நன்மைகள் உண்டாகும்னு சொல்றாங்க. இந்த பூவோட அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே நிறைய பாம்புகள் இருக்கிற மாதிரியும் அதுக்கு அடியில ஒரு சிவலிங்கம் இருக்கிற மாதிரியும் இருக்குது. இந்த பூவானது உலகத்தோட விஷமுள்ள பூக்கள்ல ஒன்னாதான் கருதப்படுது. மேலும் இதோட மரம், பழம் எல்லாமே ரொம்ப விஷமானதுன்னு சொல்றாங்க. இந்த பூவை கங்கை கொண்ட சோழபுரம் போன்ற சிவன் கோயில்ல நீங்க பார்க்கலாம். நம்ம அடுத்ததா பார்க்க போறது பிரம்ம கமல மலர். இந்த பூவானது ராத்திரியில பூத்து காலையில உதிர்வடையுது. இந்த பூவுக்கு பிரம்ம கமல மலர்னு பேர் வந்ததுக்கு காரணம் இதோட அமைப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த பூ பிரம்மனோட தாமரை மாதிரியும் இதுக்கு நடுவுல பிரம்மர் படுத்திருக்கிற மாதிரியும் இருக்குது. மேலும் இந்த பூ வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் பூக்குமா. மேலும் இதுல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதாம். இந்த பூவோட கெட்ட விஷயம் என்ன, இந்த பூவானது தாங்க முடியாத நாத்தத்தை வெளியிடும்னு சொல்றாங்க. நாம அடுத்ததா பார்க்க போறது குரங்கு முக ஆர்கிட். இந்த பூவை நீங்க உன்னிப்பா பாத்தீங்கன்னா ரெண்டு கண்கள் கொண்ட ஒரு நாக்கு நீட்டிக்கிட்டு இருக்க ஒரு குரங்கு மாதிரியே இருக்கும். இந்த பூவானது பெரு மற்றும் ஈக்வடாரின் தென்கிழக்கு பகுதியில தான் அதிகமா காணப்படுது. இந்த வகை பூவானது தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்குமா. அடுத்தது ஃபேஷன் ஃப்ளவர். சில சமயம் கிளாக் கேமரான்னு அழைக்கப்படுற இந்த பூவானது இந்தியா மற்றும் ஜப்பான்ல தான் காணப்படுதாம். இந்த பூவானது பார்க்க மூன்று முள் உடைய ஒரு கிளாக் மாதிரியே இருக்குது. இந்த பூவானது வணிக ரீதியா மருத்துவ பொருட்கள் உருவாக்க பயன்படுது. இந்த பூவை பயன்படுத்தி சப்ளிமெண்ட் மற்றும் பலவிதமான மருத்துவ பொருட்களை தயாரிக்கிறாங்க. இந்த பூவை நீங்க பார்க்கணும்னா இந்தியா மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு தான் போகணும். நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ கூட எங்க வீட்டுல இருந்து தான் எடுத்தது. அடுத்தது பிட்சர் ஆலை. பொதுவா குரங்கு கோப்பை மற்றும் குடம் செடிகள்னு அழைக்கப்படுற இந்த வகை பூக்கள் ஒரு அழகான கலை படைப்பு மாதிரியே இருக்குது. இந்த பூவுக்கு கிட்டக்க போகணுங்கிறது கொஞ்சம் ஆபத்தானதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது மாமிசத்தை அதிகமாக விரும்புறதுனால இதுக்கு கிட்டக்க போறவங்க எல்லாரையும் இது பிடிக்கிறதுனால இதுக்கு கிட்டக்க போறது கொஞ்சம் ஆபத்தானது தான். இதனாலேயே இது பல வகையான பூச்சிகளையும் வண்டுகளையும் பிடிச்சி சாப்பிடுது. அடுத்தது சடலம் லில்லி. இந்த பூவை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இது ஒரு புகழ்பெற்ற பூவா தான் இருக்குது. இந்த வகை பூவானது செடி கொடி கிளையிலேருந்து பூக்காம டைரக்டா வேர்ல இருந்தே பூக்குது. இந்த பூவோட எடையானது பன்னெண்டு கிலோ இருக்குமா. மேலும் இந்த வகை பூவை தான் உலகத்தோட நீளமான பூவா கருதப்படுது. இந்த வகை பூக்களானது இந்தோனேசியாவில தான் காணப்படுது. இதோட வாசமானது அந்த இடத்தையே மயக்கிற அளவுக்கு இருக்குமா.
அடுத்தது சடல மலர். இவ்வளவு வித்தியாசமான பேரை கொண்ட இந்த பூவானது சுத்தம்ரா மற்றும் ஜாவா தீவுகளை தான் காணப்படுது. இந்த வகை பூவானது ஒன்பது அடி உயரம் வரைக்கும் வளரக்கூடியதான். மேலும் இது ஒரு சாதனைன்னே சொல்றாங்க. என்னதான் உயரமா வளர்ந்தாலும் இந்த பூவோட வாசமானது அழுகி போன மாமிசத்தோட நாத்த மாதிரியே இருக்குமா. மேலும் இதனாலதான் இதுக்கு சடல மலர்னு பேர் வந்திருக்கும் போல. நீங்க இந்தோனேசியாவுடைய காடுகளை பயணிக்கும் போது மீனோட நாத்தம் அடிச்சுதுன்னா அது இந்த பூவோட வாசனையாக தான் இருக்கணும். நாம் அடுத்ததா பார்க்க போறது ஹூக்கர்ஸ் லிப் ஃப்ளவர். இதோட பேர் மாதிரியே இந்த பூவோட அமைப்பும் மனிதர்களோட உதடு மாதிரியே இருக்குது. இந்த பூவை நீங்க பிரிச்சீங்கன்னா இதுக்கு உள்ளார ரெண்டு மஞ்சள் பூக்கள் இருக்கிறத பார்க்கலாம். இந்த வகை பூக்கள் பாமா மற்றும் கொலம்பியாவில தான் காணப்படுது. மேலும் இந்த வகை பூக்கள் நிறைய பேருக்கு பிடிக்காம இருக்க வாய்ப்பே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.